மகிழ்ச்சி எஃப்எம்மின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மகிழ்ச்சியுடன் ஒரு சந்திப்பு. மகிழ்ச்சியுடன் ஒரு சந்திப்பு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம் மேட்டூரை சேர்ந்த கலை இளைய மாமணி, தமிழ்நாடு அரசு சார்பாக இப்போ சமீபத்தில் விருது வாங்கிக்கக்கூடிய மோனிஷ் அவர்களை தான். வணக்கம் மோனிஷ்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். இந்த அருமையான தருணத்தில் ஒரு இயற்கை சூழலோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
மேட்டூர் அப்படின்னாலே இந்த அணைக்கட்டு தான் ஞாபகம் வரும். ஒரு பச்சை பசேர்னு அந்த மலைகளுக்கு நடுவில் இருக்கிற பெரிய அணைக்கட்டு பார்க்குறதுக்கே மிகவும் ரம்மியமாக இருக்குது.
கண்டிப்பா.
இந்த அழகான சூழலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். நன்றி ஐயா.
நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ 8 முடிச்சு 9ஆம் வகுப்பு போயிருக்கேங்க.
ரொம்ப படிக்கிறீங்க. என்னென்ன நடனக்கலைகள்லாம் உங்களுக்கு தெரியும்?
Hip hop, Bollywood, western, folk, classical, semi classical, puppet.
ம். ம். ம்.
7 வெரைட்டிஸில் நான் பண்ணுவேங்க.
சமீபத்தில் அந்த விருது வாங்கினீங்க, அந்த அனுபவத்தை பற்றி நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கோங்க.
அது ரொம்ப கனவாக, அது ஒரு கனவுன்னு சொல்லணும் அந்த விருது எனக்கு.
ம்.
அந்த விருது எனக்கு கிடச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
ம்.
ம்.
அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க? அம்மா அப்பா பற்றி சொல்லுங்கள், பெற்றோரை பற்றி.
அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா வந்து கெம்ப்ளாஸ்ட் பவர் பிளான்ட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு.
ம். ம்.
அவ்வளோதாங்க. நான் ஒரே பையன்.
ஒரே பையன். ஜாலியாக இருக்கீங்க.
ஆமாம், அப்படி தான் சொல்லணும்.
சரி சரி. நடனம் தவிர வேறு என்னென்னலாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? ம்.
ஓவியம், கவிதை,
ம்.
கார்டனிங், அது ஒரு சுற்றுச்சூழலை பசுமையாக வச்சுக்கணும்னு அதுவும் ஒரு தாட்டில் இருந்தேன்.
ம்.
அதுவும் ஒரு ஃபுல்லாக வீட்டை ஃபுல்லாக கார்டனிங் வச்சு வளர்த்திட்ருக்கேங்க.
ஓ! ஆஹா. அதனால தான் என்னைய பசுமையான இடத்துக்கு கூட்டு வந்தீங்களா?
அப்புறம் பாட்டு பாடுவேன்.
ஆ.
ஆமாம் ஆமாம். அப்புறமேட்டு சிங்கிங், கர்நாடிக் சிங்கிங் அதெல்லாம் இருக்குது.
ஆஹா. ஏதாவது ஒரு பாட்டு நேயர்களுக்காக பாடி காட்டலாமா?
பாடிடலாங்க.
ஆ, பாடுங்க.
லாவண்ய ராமா லாவண்ய ராமா కన్నులార జూడవే లావణ్య రామా కన్నులార జూడవే అదిలావణ్య రామా లార జూడవే అదిలావణ్య రామా కన్నులార జూడవే.
Super super. ரொம்ப அருமையாக ராகத்தோட பாடினீங்க.
பல்லவி பல்லவி தான் பாடியிருக்கேன் சார்.
Super super. பல்லவியே ரொம்ப அருமையாக இருந்தது. எப்படி இந்த ஆர்வம் வந்தது கலை மீது?
கலை மீது எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு எஸ்ஆர்பியில் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ ஒரு டான்ஸ், அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜி கிராஜுவேஷன் நடக்கும்.
ம்.
அப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க டான்ஸுக்காக.
ம். ம்.
சரி, எனக்கும் நான் டிவி பார்த்து பார்த்து ஆடிட்டு இருந்தது, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தது. சரி, ஒரு டான்ஸில் ஒரு இதாக இருக்கும் போல் நான் அன்றைக்கி அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேருமே சப்போர்ட் இருந்ததுனால தான் இங்கே உங்கள் முன்னாடி நான் கலை இளமணி மாமோனிஷாக இருக்கேன்.
ம். Super super super.
அவங்க அன்னைக்கு சப்போர்ட் பண்ணலன்னா நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன், உங்களை இன்றைக்கி பார்த்துருக்கவும் முடியாது.
ம். முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களோட பேக் போன் மாதிரி சொல்லுவேன் உங்களுக்கு.
ம்.
அப்புறம் என்னோடய பேர் வந்து world record holder, brand ambassador, doctorate மா மோனிஷ்.
ம். ஓ! ம்.
2 டாக்டரேட் பண்ணியிருக்கேன் சார்.
சூப்பர்.
இப்போ ரெண்டாவது டாக்டரேட் பண்ணியிருக்கேன்.
ம். 2 டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க இளம் வயதிலேயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நடன பிரிவில் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த இளம் வயதில் வந்து 2 முனைவர் பட்டம் பெறுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
நன்றி ஐயா.
பெரிய விஷயத்த கடந்திருக்கீங்க.
ஆமாம்மா.
உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
கலை வந்து பாரம்பரிய கலை அழியக்கூடாது.
ம்.
எல்லாத்துக்குமே எளிமையான முறையில் எல்லாத்துக்குமே போய் சேரணும்.
ம்.
டான்ஸ் கிளாஸஸ் நடத்தணும், அதுவும் ஃப்ரீயாக நடத்தணும் ஏழை மக்களுக்கு.
ம்.
ஒரு பெரிய லெவலில் ஒரு காம்படிஷன் வச்சு எல்லாத்தையுமே மகிழ்ச்சி பண்ண வைக்கணும். அவ்வளோதான் எனக்கு.
நடனம்னாலே மகிழ்ச்சி தான். நம்ம எஃப்எம் மாதிரி. அ அ ஆமாம்.
மகிழ்ச்சி எஃப்எம்.
இந்த இந்த கலையை வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க அந்த நடன கலையை?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ரூபி மேம் பாபு சார்கிட்ட தான் கிளாசிக்கல் டான்ஸ் கற்றுக்கிட்டேன். இப்போ ரீசெண்டாக சேலம் நடத்தும் ஜவஹர் சிறுவ மன்றத்தில் பால்பவனில் நான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 இந்த மாநில அளவிலான போட்டி, அடுத்து மாவட்ட அளவிலான போட்டி, இந்த மாதிரியான போட்டியெல்லாம் கலந்துருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன்.
நேஷ்னலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன்.
ஓ! தேசிய அளவு விளையாட்டு போட்டியில் ஃபர்ஸ்ட் இது நடன போட்டியில் வாங்கியிருக்கீங்க.
டான்ஸ் நடன நடனத்தில். ஆமாம்.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ம். அ ம்.
இப்பொழுது சமீபத்தில் 1330 திருக்குறளுக்கும் நிறுத்தாமல் தொடர் நடனம் ஆடியிருக்கேன்.
ம்.
இது எதற்காக ஆடியிருக்கேன் என்றால், திருக்குறள் தேசிய நூலாக அமைக்க வேண்டும் என்று தமிழ் அரசுக்கிட்ட ஒரு சின்னதாக கோரிக்கை வைக்க போகிறேன்.
அ. ம்.
அதுக்காக தான் ஐயா நடனம் ஆடியிருக்கேன்.
அதுக்காக நடனம் ஆடிருக்கேன்.
1330 திருக்குறள் நிறுத்தாமல் டான்ஸ் பண்ணியிருக்கேன்.
1330 குறளுக்கும் வந்து நிறுத்தாம டான்ஸ் பண்ணியிருக்கீங்க.
5 hours 30 minutes non stop dance, world record கண்டிப்பாக.
ஓ! வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணதா? ஓ! Super, super.
First எனக்கு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து ஒரு 20 வேர்ல்டு ரெக்கார்ட் கிட்டே இருக்குது.
ஆ. ம்.
அதில் first world record 3 hours 16 minutes non stop dance பண்ணியிருக்கேன். அடுத்தது 6 மணி நேரம் 16 நிமிஷம் நிறுத்தாமல் ஆடியிருக்கேன்.
ம்.
5 மணி நேரம் ஆடியிருக்கேன். 1 மணி நேரம் கண்ணை கட்டிட்டு ஆடியிருக்கேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் 5 hours 13 minutes அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்குது.
என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
விருதுகள் என்றால் என்னோடய பேர் பட்டம் கலை இளமணி, அப்புறமேட்டு டாக்டரேட்டில் வந்து பிராண்ட் அம்பாசிட்டர் HA, Thirukkural தூதுவர், golden boy, orange book of world ரெக்கார்ட்லேருந்து star பர்ஃபார்மன்ஸ்னு அது ஒரு இது, நாட்டிய சுடர், நாட்டிய கலை இளமணி, அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டே வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ இது கவர்மெண்ட்டில் தான் கலை இளமணி கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுவே மற்ற நிகழ்வுலேருந்து எனக்கு வந்து கலை மாமணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஐயா.
ம்.
மற்ற ப்ரைவேட்லேருந்து எனக்கு கலை மாமணி வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. கலை இளமணி, கலை மாமணி, கலை வளர்மணி, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டில் ஏஜ் வைஸ் பிரிச்சிருக்காங்க. ப்ரைவேட்டில் வந்து நம்மளோட திறமையை பொறுத்து அவங்க கொடுக்கறது தான் ஐயா அது. அதான்
உங்கள மாதிரி நடனம் ஆடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, உங்கள மாரி இளம் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக ஆடுங்க. ஒரு கிளாசிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். கண்ணுக்கும் சரி, டோட்டல் ஃபுல் பாடிக்குமே உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல் தான். அதனால் கிளாசிக்கல் மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னா ஒரு பாட்டை போட்டு ஒரு 2 பாட்டாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஆடுங்களேன். ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது நம்மளுக்கு, அப்படியே போயிடும், ஃப்ரீயாக இருப்போம். அதுதான் நம்மளுக்கு நான் சொல்கிறது. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, அவ்வளோதாங்க.
நிச்சயமா ஒரு மன அழுத்தத்த குறைக்கக்கூடிய ஒரு எளிமையான வழி வந்து நடனம், நடனக்கலை சொல்லலாம்.
இது நடனம் தான்.
ரொம்ப அருமையா கலந்துக்கிட்டு நிறையா விஷயங்கள வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க இன்னும் பல விருதுகள், பல சிகரம் தொட நம்ம மகிழ்ச்சி எஃப்எம் மனதார வாழ்த்துகிறது. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு.
நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி எஃப்எம்க்கும் நன்றி, மிக்க நன்றி ஐயா. ஐயா வந்து சந்திச்சதில் ரொம்ப நன்றி, மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க. நேயர்களே, நிகழ்ச்சி கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.
நன்றி.